இன்றைக்கு விஸ்வக்சேனா பள்ளி குழுமத்தினுடைய நமது நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேச விரும்புகிறேன். இந்த ஸ்பீச் நமது மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல், நமது பெற்றோர்களுக்கு மட்டுமல்லாமல், அனைத்து மாணவர்களுக்கும், அனைத்து பெற்றோர்களுக்கும், அனைத்து ஆசிரியர்களுக்கும், கல்வியாளர்களுக்கும் இந்த தகவல் போய் சேர வேண்டும் என்பதற்காக சில நேரங்கள் உங்களோடு பேச விரும்புகிறேன். ஒவ்வொரு ஃபங்க்ஷன் நம்ம நடத்துகிறோம். காந்தி ஜெயந்தி நடத்துகிறோம், தீபாவளி கொண்டாடுறோம், ரம்ஜான் கொண்டாடுறோம், கிறிஸ்மஸ் கொண்டாடுறோம், இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே, பள்ளி விழாக்கள் கொண்டாடுறோம். இதுக்கெல்லாம் அர்த்தம் என்ன? இதெல்லாம் சடங்குகள் தானா? ஒரு நாள் லீவு வருது அப்படின்னு விட்டுடுறோமா? முக்கியமாக இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே, இந்த ரெண்டினுடைய சிக்னிஃபிகன்ஸ் நாம புரிஞ்சுக்கணும். எதற்காக கொண்டாடுகிறோம்? மாணவர்களே, நான் சொல்லக்கூடிய இந்த சில நிமிடங்களை உங்கள் மனதை செலுத்தி கேளுங்க. இந்தியா சுதந்திரம் அடைந்ததுன்னு தெரியும். சுதந்திரம் அடைந்ததற்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிந்து கொள்ளுங்கள் மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே. நமது இந்தியாவினுடைய வரலாறு அனைத்து மாணவர்களும் படிக்க வேண்டும். சும்மா வந்துல்ல சுதந்திரம். அழகா ஒரு பொண்ணு இப்ப டான்ஸ் ஆடினான். அதுல ரெண்டு ரெண்டு வாக்கியங்கள் அம்பு குத்துறா மாதிரி குத்தணும் நமக்கு. இளைய பாரதமே எழுகவே, புது உலக காவியம் எழுதவே, எங்கள் இந்தியா, இது எங்கள் இந்தியா. இளைய பாரதம் எழுகவே, பள்ளிக்கூடத்துல தான் இளைய பாரதம் எழுக போகிறது. சுதந்திரம் அடைந்தோம், இரவில் வாங்கினோம் சுதந்திரம், அது விடிந்ததா? என்ன நடந்ததுன்னு தெரியுமா மாணவர்களே உங்களுக்கு எல்லாருக்குமே? நம்ம வீட்டுல எல்லாம் கொஞ்சம் அசந்தமான திருடங்கள் வராங்க, எடுத்துட்டு போயிடுறாங்க. அவங்க அவங்க குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி ஏதோ எடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த பரந்து விரிந்த நாட்டிலிருந்து எத்தனை செல்வங்கள் வெளியேறின தெரியுமா உங்களுக்கு? அண்மையில கொலம்பியா யூனிவர்சிட்டியில ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. அவங்க சொல்றாங்க, இந்தியாவிலிருந்து எடுத்து செல்லப்பட்ட பொக்கிஷங்களுடைய விலை அன்றைய தேதியில் நாற்பத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர்கள். நாற்பத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர்கள். ஒரு டாலர் என்பது இன்றைக்கு எழுபத்தை எண்பத்தைந்து ரூபாய். ஒரு ட்ரில்லியன் என்பது ஆயிரம் கோடி.
So you should understand எதற்காக இந்த இண்டிபெண்டன்ஸ் டே, எதற்காக இந்த ரிப்பப்ளிக் டே, எதற்காக இந்த பாட்டு, இந்த டான்ஸ். இளைய பாரதமே எழுகவே, புது உலக காவியம் எழுதவே, எங்கள் இந்தியா, இது எங்கள் இந்தியா. அதுதான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு திரைப்பட பாடல்கள், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். இன்னைக்கு ஸ்டூடெண்ட் எல்லாம் போய் கேட்டீங்கன்னா என்னடா பண்ண போறேன், பிளஸ் டூ பாஸ் பண்ண போறேன், அப்புறம் இன்ஜினியரிங் பாஸ் பண்ண, அப்புறம் அமெரிக்காவுக்கு போறேன், அப்புறம் கிரீன் கார்டு வாங்கணும், அப்புறம் சிட்டிசன்ஷிப். அதாவது எந்த சுதந்திரத்திற்காக செக்கிழுத்தார்களோ, உயிரை பணயம் வைத்தார்களோ, கல்லுடைத்தார்களோ, அந்த சுதந்திரம் எனக்கு வேண்டாம், அந்த சிட்டிசன்ஷிப் எனக்கு வேண்டாம், நான் போயிட்டு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடுவேன். இது மாற வேண்டும். இது மாற வேண்டும் என்றால் இது உங்கள் ஒவ்வொரு கையிலும் இருக்கிறது. சரி, என்ன சார் செய்யலாம்? படிங்க, நல்ல மருத்துவர்களை உருவாக்குவோம், நல்ல பொறியியல் வல்லுநர்களை உருவாக்குவோம், நல்ல ஆசிரியர்களை உருவாக்குவோம், நல்ல குழந்தைகளை உருவாக்குவோம். இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும், இந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இவர்களில் எத்தனை பேர்கள் அம்பேத்கரோ, எத்தனை பேர்கள் மகாத்மா காந்தியோ, எத்தனை பேர்கள் சர்தார் வல்லபாய் பட்டேலோ, எத்தனை வல்லவர்கள், எத்தனை பேர்கள் அண்ணாவோ, எத்தனை பேர்கள் எம் எஸ் சுவாமிநாதன்களோ, எத்தனை பேர்கள் சர் சி வி ராமன்களோ, எத்தனை பேர்கள் எம் எஸ் சுப்பலட்சுமி அவர்களோ, எத்தனை பேர்கள் ஏ ஆர் ரகுமான் அவர்களோ இங்குதான் உருவாக்கப்படுகிறார்கள். யாருமே சொல்லாம ஹோம்ஒர்க் பண்ணுங்க, யாருமே சொல்லாம ஹேண்ட் ரைட்டிங் எழுதுங்க, யாருமே ஃபாலோ ஃபாலோ பண்ணாம ஒழுக்கமாக நடந்து கொள்ளுங்கள். அவ்வளவுதானே. ஜஸ்டிஸ், ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டி, அதுதான் இந்த கான்ஸ்டிடியூஷனுடைய முக்கியமான தாரக மந்திரம். ஜஸ்டிஸ், எல்லாருக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் சமமாக நடத்தப்பட வேண்டும், எல்லோருக்கும் லிபர்ட்டி, சுதந்திரம் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு விஷயம்தான் உங்களுக்கு கை கொடுக்கும், அதுதான் உங்களுடைய படிப்பு. படிப்பு இல்லையே no justice, no equality, no liberty, no fraternity, nothing. அதற்காகத்தான் இன்று நாம் இன்று கூடியிருக்கிறோம். இந்தியாவிலிருந்து வெளியேற்றப்பட்ட அந்த பொக்கிஷங்களை ஒன்னே ஒன்னா விட்டுட்டு போயிட்டாங்க, அது எடுத்துட்டு போக முடியல. அதுதான் நமது கலாச்சாரம், அதுதான் நமது மாணவர்கள், அதுதான் இந்தியன் என்ற சொல்ல ஒரு இருமாப்பு. அதை எடுத்துட்டு போக முடியல. ஒரு நாட்டிலிருந்து இவ்வளவு கொள்ளையடிக்கப்பட்டால் அந்த நாடு அழிந்துவிடும். ஏன் அழியாமல் இன்றைக்கு இருக்கிறது இந்த நாடு என்றால் அது இந்திய மக்கள். நாம் இருக்கக்கூடிய நாடு அவ்வளவு உகந்த நாடு.
கல்லுடைத்தார்கள், செக்கிழுத்தார்கள், தூக்கில தொங்கினார்கள். நாம் அதெல்லாம் பண்ண வேண்டாம். ஒழுங்கா படிப்போம், ஒழுங்கா பாடம் சொல்லிக் கொடுப்போம். பெற்றோர்களே, நல்ல குழந்தைகளை உருவாக்குங்கள். மாவுக்கேற்ற பணியாரம் என்று சொல்வார்கள், அது போன்றுதான் நல்ல மாணவர்களை நாம் உருவாக்குவோம். அந்த நல்ல மாணவர்கள் நாளைக்கு நல்ல பொறியாளர்களாகவும், நல்ல நெறியாளர்களாகவும், நல்ல மருத்துவர்களாகவும், நல்ல ஆசிரியர்களாகவும், நல்ல தலைவராகவும் உருவாக்கி இந்த உலகத்திற்கே வழிகாட்டும் இந்தியா. எனவே இந்த நன்னாளில் இன்றைக்கு நாம் ஒரு சூளுரை கொள்ள வேண்டும். We will be a true Indian. We will be a citizen. We will be responsible Indians. நேற்றைக்கு கூட மாணவர்களை பேசிட்டு இருந்தேன். தப்பு பண்ணாதீங்க, சட்டத்தை மதிங்க, பதினெட்டு வயசுக்கு முன்னால மோட்டார் பைக்கை ஓட்டாதீங்க, எப்ப பாரு இதுல போட்டு நோண்டிக்கிட்டு இருக்காதீங்க. கஷ்டப்பட்டு உங்க அப்பா அம்மா பணம் கொடுத்து பள்ளிக்கூடங்களை பணம் ஃபீஸ் ஃபீஸ் கட்டுறாங்க. அதை நினைத்துக் கொள்ளுங்கள். நம்ம எல்லாருக்குமே ஒரே ஒரு goal, to make this India the best. இதை நடத்தி காட்டி நாடு இருக்கிறதா? இருக்கிறது ஜப்பான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு காலங்களில் அழித்து விட்டார்கள் ஜப்பானை. நாம இன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த சூழலை அவர்கள் எடுத்தார்கள். எந்த நாடு அவர்கள் மீது அணுகுண்டை வீசியதோ அந்த நாட்டில் டெக்னாலஜி பாம்பை போய் போட்டாங்க. நல்ல பொருட்களை கொண்டு வந்தார்கள். நல்ல ஃப்ரிட்ஜு, நல்ல டிவி, நல்ல மோட்டார் பைக், நல்ல கார் ஜப்பானீஸ். அன்று உகிண்டு எழுந்தது ஜப்பான். அது போன்று அடுத்த ஐந்து ஆண்டுகளில் சொல்கிறார்கள், இந்தியா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளை விட அதிகமான ஜிடிபி நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று. எனவே இன்றைய எழுபத்தி ஆறாவது ரிப்பப்ளிக் டே அன்றைக்கு சூளுரையோடு வீட்டுக்கு போக. Wish all the best for the happy Republic Day.